டைம்கள் ரொம்ப கம்மியா இருக்குது. இந்த பாபர் மசூதியை இடிப்பதற்கு முன்பாக எங்கேயாவது ஜாதி கலவரம் நடந்திருக்காங்க இந்தியாவுக்குள்ள? ஒரு சில சின்ன சின்ன கல்சரைகள் நடப்படும். இப்ப எங்க பார்த்தாலும் அடுத்த வீட்டோட பகை, மூணாவது வீட்டோட பகை, எதிர்த்த வீட்டோட பகை, நீ என்ன ஜாதி, நீ என்ன ஜாதி, நீ என்ன ஜாதி, ஏய், எந்த ஜாதி செத்தேக்கு அப்புறம் புலந்தா பரதேசிகளா ஏண்டா அந்த நாட்டு மக்களையும் நாட்டுடைய பொருளாதாரத்தை சீரழித்துக் கொண்டு நாங்கள் இந்துக்களை பாதுகாக்க போறோம். எந்த இந்துக்களடா பாதுகாக்க போறோம்? இந்த மாணவி செத்தாலடா, அவர் முஸ்லீமாடா? என்னடா நாட்டு உங்க சட்டம்? எந்த இந்துக்களை பாதுகாத்தாய்? அருமை சகோதரர் நாகேஸ்வரன் கேட்டாரு, பெட்ரோல் டீசல் எரிபொருள் எஸ் முஸ்லிம்களுக்கு ரெண்டாயிரம் இந்துக்களுக்கு ஐநூறு ரூபான்னு கொடுக்குறியா? கூட ஏத்துக்கிறோம், பெரும்பான்மை மக்கள் தானே, அவங்க சந்தோஷமா இருக்கட்டும். முஸ்லிம்களுக்கு சிலிண்டர் ஆயிரம் ரூபா, இந்துக்களுக்கு பாதி விலை. அறிவி பாப்பானே, பெட்ரோல் அறிவி நூறு ரூபாய் பெட்ரோல் ஐம்பது ரூபாய் இந்துக்கள் ஐடி கார்டு கொண்டு காட்டி பெட்ரோல் போடுன்னு சொல்லு. என்னடா சட்டம்? யாரை ஏமாத்துறா? இந்துக்களை ஏமாத்துறியா? இந்துக்கள் ஒரு காலம் ஏமாற மாட்டார்கள். ஏன் இந்த முருகன் கோயிலுக்குள்ள ஒரு தலித்தல போய் பூஜை பண்ண அனுமதியை கருவறையில், இந்த பிள்ளையார் கோயில்ல ஒரு கருவறையில போய் ஒரு தலித் சகோதரனை மடியடித்து அந்த கோயிலுக்கு பூஜை பண்ண சொல்லு. பள்ளி இடித்ததுக்காக நாங்கள் போராடவில்லை. கோவிலை இடித்தாலும் நாங்கள் போராடுவோம், சர்ச்சுகளை இடித்தாலும் போராடுவோம். அநீதிக்கு எதிரான போராட்டங்கள் எங்கெங்கெல்லாம் நடக்கிறதோ, அநீதிக்கு எதிரான செயல்கள் எங்க நடக்கிறதோ அதை தட்டி காப்போம். எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சகோதரர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாநில தலைவர் அருமை சகோதரர் குடந்தை அரசன் அவர்களை அன்போடு பேச அழைக்கின்றேன்.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் பதினைந்தாம் நாள் இயற்றப்பட்ட அந்த முன்வரைவு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இடித்து தரமட்டமாக்கப்பட்டு இந்திய மதச்சார்பின்மையை குழி தோண்டி புதைத்த இந்த கருப்பு நாள் இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதி கொடுத்து இது ஒரு மதச்சார்பின்மை நாடு என்கிற உலக வரலாற்றில் ஒரு பெரிய சட்டத்தை உருவாக்கி தந்த சட்டமேதை புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் மறைந்த இந்த நாளும் ஒரு கருப்பு நாள். எனவே இந்த கருப்பு நாளில் நம்முடைய கண்டனத்தை வெளிப்படுத்தி நம்முடைய உரிமைகளுக்காக முழக்கமிட்டு இன்றைக்கு வீதியில் நின்று கொண்டு வீதியில் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு மாவட்ட தலைவர் அன்பிற்குரிய நண்பர் சுல்தான் அவர்களே, இங்கு துவா ஓதி தொடங்கி வைத்திருக்கக்கூடிய ஆலிம் ரஹமத்துல்லா அவர்களே, வந்திருக்கக்கூடிய நம்மையெல்லாம் வரவேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேற்கு மாவட்ட தலைவர் அக்பர் அலி அவர்களே, பாகிர் அலி அவர்களே, இந்த நிகழ்வில் என்னோடு உடன் வருகை இந்த நிகழ்விலே பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரியார் பேரவையினுடைய தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் நாகேஸ்வரன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் வழக்கறிஞர் முருக பூபதி அவர்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் நாகூர் கனி அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் ரஞ்சித் குமார் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மண்டல செயலாளர் அன்பிற்குரிய நண்பர் முகமது யாசின் அவர்களே, ஐக்கிய முற்போக்கு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளர் ஜாகிர் ஹுசேன் அவர்களே, மாநில செயலாளர் அன்பு தோழர் அன்வர் அலி அவர்களே, கிழக்கு மாவட்ட செயலாளர் ராவுத்தர் நைனா முகமது உள்ளிட்ட விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய கருத்தியல் பரப்பு செயலாளர் செந்தோழன், மாநில செயற்குழு உறுப்பினர் அமானுல்லா உள்ளிட்ட என் இனமான அன்பு உறவுகளே, எனக்கு பின்பு செறிவான கருத்துக்களோடு நிறைவாய் உரையாற்ற இருக்கக்கூடிய தமிழகத்தின் ஆகப்பெரும் பேச்சாளர்களில் ஒருவரான அந்த ஐதர் அலி ஒரு திப்பு சுல்தானை நமக்கு தந்தார்.
ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணன் ஹைதர் அலி நமக்கு பாலை ரபீக் போன்ற ஆளுமைமிக்க பேச்சாளரை, செயல்பாட்டாளரை இந்த இயக்கம் தந்திருக்கிறது. அவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய அரசமைப்பு சட்டம் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய பாதுகாப்பு என்பது உச்சபட்சமானது. நம்முடைய எதிரிகளுக்கு அதுதான் உறுத்தி கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய எதிரிகளுடைய இலக்கு என்பது, லட்சியம் என்பது இந்து ராஷ்டிரம். ஒரே நாடு, ஒரே சட்டம், ஒரே மதம், ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் என்று ஒற்றை புள்ளியில் அனைத்தும் இணைக்க முயற்சி செய்கிறார்கள். எனவேதான் இங்கே ஒரே மொழி கொள்கையை கூட உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் இந்தியாவுடைய தேசிய மொழியாக இந்தி மட்டுமே இன்னும் இது அலுவல் மொழியாக இருக்கும் என்று சமீபத்தில் கூட சொன்னார். அலகாபாத்திலே கூட கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அரியணை கட்டிலே அமரும், இந்த நாடு ஒரு இந்து நாடாக அறிவிக்கப்படும், இந்து ராஷ்டிரம் என்பது நடைமுறைப்படுத்தப்படும், அதற்கான சட்டம் என்பது புரட்சியாளர் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் எழுதி கொடுத்த அரசியலமைப்பு சாசன சட்டம் இருக்காது, மாறாக இந்து சட்டமே இருக்கும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு சிறை கொட்டடையிலே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் உட்பட எழுநூறுக்கும் மேற்பட்ட கைதிகள் விடுதலை செய்யப்படாமல் இருக்கிறார்கள். குறிப்பாக முப்பத்தி எட்டு இஸ்லாமிய தோழர்கள் சிறை கொட்டடைக்குள்ளே இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு one fifty three A, one fifty three double A, one fifty three B என்கிற சட்ட பிரிவின் கீழே இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசியவர்கள், அவருடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டவர்கள், சாதி மோதல், மத மோதல் இவைகளுக்கு துணை போனவர்கள் என்று விடுதலையாவதிலே தடையாக இருக்கக்கூடிய தடைகளிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறைப்படுத்தப்பட்ட இஸ்லாமியர்கள் விடுதலை செய்வதற்கு தடையாக இந்த பிரிவுகள் இருக்கின்றன. அப்படி என்றால் இந்திய இறையாண்மைக்கு எதிராக, இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக, நடந்து கொண்டவர்கள் என்று சுட்டிக்காட்டி விடுதலை செய்யாமல் இருக்கிறார்கள். இப்பொழுது இந்து ராஷ்டிரம் அமைக்கப்படும், இங்கே இந்திய அரசமைப்பு சட்டம் இருக்காது, இனி இந்து சட்டம் தான் இருக்கும் என்பவரை ஏன் இதுவரை கைது செய்யவில்லை? அவர் இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசினாரா அல்லது இந்திய ஒற்றுமைக்கு எதிராக பேசினாரா? நடைமுறையில இருக்கக்கூடிய சட்டத்தின்படி பேசினாரா அல்லது நடைமுறையில இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக பேசினாரா? எதிராக பேசியவரை என்ன செய்திருக்க வேண்டும்? கைது செய்து சிறையில் அடைத்திருக்க வேண்டும். இதோ என்னையே என்று அங்கலாய்த்து திரிகிற அமைப்புகள் அவர்கள் வீட்டு வாசல் படியிலே நின்று அவர் வீட்டு கதவை தட்டி இருக்க வேண்டும். விசாரணைக்கு தரதரவென்று இழுத்து வந்திருக்க வேண்டும். வழக்கு போட்டு சிறைக்குள்ளே தள்ளி இருக்க வேண்டும். இதுதான் நாடு, இதுதான் சட்டம். இருக்கிற சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய நாடு அதுதான். ஆனால் இங்கே இந்த நாட்டிலே இன்றைக்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும், ஏன் இன்னும் சொல்ல போனால் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய இவர்களுக்கும் சேர்த்து இன்றைக்கு பொன் ராதாகிருஷ்ணன், நயினார் நாகேந்திரன் போன்ற இருக்கக்கூடியவர்களுக்கும் சேர்த்து வழங்கப்பட்ட உரிமைகள் இருக்கக்கூடிய இந்த அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக சிந்தித்தவர்களை, செயல்படுபவர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருக்க வேண்டும். ஆனால் சிறையில் அடைக்க மறுக்கிறார்கள். இதுதான் இந்த நாட்டிலே நடக்கக்கூடிய அவலம். ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகள் பத்து மாத காலம் அரசமைப்பு சட்டத்தை எழுதி கொடுத்த புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளிலே இருக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் ஆராய்ந்து ஆய்ந்து படித்து தோய்ந்து அதன் பிறகு இந்த சட்டத்தை உருவாக்கி தந்தார். உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய சட்டத்தை எடுத்து பார்த்தார்கள். இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற சட்ட நடைமுறைகளை பார்த்தார். இப்படி பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய அம்சங்களிலே சிறப்பாக இருப்பவனை மட்டுமே எடுத்து இந்த பன்முகத்தன்மை கொண்ட இந்திய துணை கண்டத்திற்கென்று ஒரு சிறப்பான மதச்சார்பின்மை சட்டத்தை எழுதி கொடுத்தார். உலகில் பெரிய மதமாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மதத்தை தாங்கி இருக்கக்கூடிய நாடுகள் கிறிஸ்தவ மத சட்டத்தை உள்ளடக்கியதாக இருக்கிறது. இரண்டாவது பெரிய நாடுகளாக மதத்தை கொண்டிருக்கக்கூடிய பல நாடுகள் இஸ்லாமிய சட்ட மார்க்கத்தை தன்னுடைய நாட்டிற்கு அரசமைப்பு சட்டமாக கொண்டிருக்கிறது.
பௌத்த நாடுகள் பௌத்த சட்டத்தை சட்டமாக கொண்டிருக்கின்றன. ஆனால் உலகில் நூத்தி முப்பது கோடி மக்கள் கொண்ட இந்த தேசத்திற்கு பல்வேறு இனம், மொழி, நிறம், சாதி என்று பல வகையில் மாறுபட்டு கிடக்கக்கூடிய இந்த மக்களிடத்திலே மதச்சார்பின்மை என்கிற அடிப்படை நாதத்தை கட்டி எழுப்பி கொடுத்த ஒரு சட்டம் புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் எழுதி கொடுத்தார். அவருக்கு அந்த சட்டம் எழுதுறப்பெல்லாம் உடல் ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருந்தார். நீரிழிவு நோய் இருந்தது, ரத்த நோய் இருந்தது, ரத்த அழுத்த நோய். அவர் சிறிது நேரம் தன்னுடைய சட்டத்தை எழுதுகிற போது ஒரு காலை கயிற்றிலே கட்டி மேசை மேலே வைத்து எழுதி கொண்டே இருப்பார். கீழே தொங்கப்பட்டிருக்கக்கூடிய கால் வீங்கிவிடும். எனவே இந்த காலில் இருக்கக்கூடிய கயிறை இறக்கிவிட்டு இந்த காலை கயிறை மேலே தூக்கி கட்டிவிட்டு இந்த காலை இறக்கி வைத்துவிட்டு பிறகு எழுத தொடங்குவார். ஒரு நாளைக்கு பனிரெண்டு மணி நேரம் எழுதவும் படிக்கவும் தெரிந்த ஒரே தலைவனாக இருந்தார். அப்படிப்பட்டு பட்ட தலைவர் எழுதி கொடுத்த அரசமைப்பு சட்டம் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. அதைத்தான் நம்முடைய வழக்கறிஞர் முருகபூபதி அவர்கள் அந்த அரசமைப்பு சட்டத்தையே பாதுகாக்க வேண்டியவர்கள் வேலியே பயிரை மேய்கிறது என்பதைத்தான் இந்திய நீதிமன்றத்தினுடைய உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதி பரிபாலனங்கள் இன்றைக்கு காற்றில் பறக்க விடப்படுகின்றன என்பதை சுட்டிக்காட்டி பேசினார். பாபர் மசூதியை இடித்தார்கள். இது யாருக்கு அவமானம்? இஸ்லாமியர்களுக்கு அவமானமா? சிறுபான்மை சமூகத்திற்கு அவமானமா? பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு அவமானமா? இந்த நாட்டிற்கு அவமானம், இந்த தேசத்திற்கு அவமானம், இந்த தேசத்துடைய அரசமைப்பு சட்டத்திற்கு அவமானம், இது சரியான நீதியை வழங்காத நீதி பரிபாலனத்துக்கு அவமானம். ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது. சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருந்த இந்த மக்கள் இன்றைக்கு நிம்மதியில்லாமல் வாழக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக டிசம்பர் ஆறு என்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை உயர்த்தி பிடிக்கிற, இந்த தேசம் முழுவதும் அவருக்காக கொண்டாடி மகிழ்கிற, இந்த தேசம் முழுவதும் அவருக்கு விழா எடுக்கிற, அதை பார்த்து நான் ஒரு இந்துவாக பிறந்தேன், அது என்னுடைய குற்றம் அல்ல, நான் பிறக்கும் போது இந்துவாக பிறந்தேன், ஆனால் நான் சாகும் போது ஒரு இந்துவாக சாக மாட்டேன் என்று அறிவித்து தன்னை ஒரு பௌத்தராக விடு அடையாளப்படுத்திக் கொண்டார்.